வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
Good morning sir.
Good morning, thank you. நீங்கள் எல்லாருக்கும் இந்த ஃபார்ம் பேர் கல்கருடன் ஆர்கானிக் ஃபார்ம், நேச்சுரல் ஃபார்ம்னு கூட சொல்லிக்கலாம் நீங்கள், சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்மாழ்வார் அஹ், நினைவு தினத்தொட்டி நீங்கள் எல்லாரும் நம்ம ஃபார்முக்கு வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. என் பேர் ரங்கநாதன். நான் ஒரு ஐடி ஃபர்மில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆர்கானிக் மேலே இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்னால ஸோ இந்த forty five acres friends and family மூலியமாக வாங்கிட்டு ஸோ ஆர்கானிக் ஃபார்மிங் கல்டிவேஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு நைன் வெரைட்டிஸ் கல்டிவேட் பண்ணியிருக்கோம். ஸோ போன டைம் லாஸ்ட் டூ டைம்ஸ் வந்து பூங்கார் மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ட்ரை பண்ணோம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் லேண்டில். இந்த டைம் ஃபுல் ஸ்கேல் பண்ணியிருக்கோம். ஒரு nine varieties of traditional and we also try கவர்மெண்ட்டுக்கு சொசைட்டிக்கு போடுற வெரைட்டிஸும் ட்ரை பண்ணுறோம். ஐ மீன் நம்பர் வெரைட்டிஸ்னு சொல்லலாம்ல. ஸோ அந்த வெரைட்டிஸுமே எப்படி பிஹேவ் பண்ணுது ஆர்கானிக்கா அப்படிங்கிறது தான் எங்களோட தாட் ப்ராசஸ். ஸோ இதில் மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா, கருப்பு கவுனி, பால் குடை வாழல், அதுக்கப்புறம் வந்து கருட ம், அஹ், காட்டியானம், ஆம், கிச்சிலி சம்பா. ஸோ இது மாதிரி ஒரு அப்புறம் தூயமல்லி. ஸோ இது மாதிரி ஒரு நைன் வெரைட்டிஸாக போட்டிருக்கோம். அப்புறம் நம்பர் வெரைட்டிஸில் ஐஆர் இருபது, ஆயிரத்தி ஒம்பது. ஸோ இந்த ரெண்டு வெரைட்டிஸும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் டைம் கோ ஐம்பத்தொன்று கூட ட்ரை பண்ணோம். ஐ மீன் நம்பர் வெரைட்டிஸில் எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு. ஸோ ரெஸ்பாண்டட் வெல். அந்த ஒரு production close to one point eight டன்னு கிட்ட we were able to cultivate. So இந்த இந்த மெயின் வெரைட்டிஸ் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார், இப்போ உங்கள் பண்ணையில் ஒன்பது ரகங்கள் சாகுபடி பண்ணிருக்கீங்க.
ம்.
நடவின் போது என்ன இடைவெளி கொடுத்தீங்க? கலை நிர்வாகம் என்ன இடு இடுபொருட்கள் கொடுத்தீங்க? அதை பற்றி சொல்லுங்க.
இடுபொருட்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜீவாமிர்தம், இது மட்டும்தான் நம்ம கொடுக்கறது. சீட் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிஜாமிர்தம் பண்ணி சீட் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஃபிஷ் அமினோ ஆசிட், மீன் அமிலம் அப்பப்போ. ஸோ அதுக்கப்புறம் ஜீவாமிர்தம் ரொட்டேஷனில். ஒரே ஒரு டைம் மட்டும் பூச்சி இருக்கோ இல்லையோ, பூச்சி பார்த்தாவே நீம் ஆயில் ஒரு தடவை பண்ணிடுவோம். ஏன்னா போன டைம் நாங்கள் நீம் ஆயில் கூட யூஸ் பண்ணல. இந்த டைம் சில பூச்சிகள் அங்கங்கே இருந்ததுனால நீம் ஆயில், வேப்பெண்ணெய், வேப்பெண்ணெயை சோப்பில் கரைச்சிட்டு ஆஹ் ஏதோ ஒரு லிக்விட் ஃபார்மில் கரைச்சிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் போதும். ஸோ இது மட்டும்தான் நாங்கள் பண்ணோம். வேறு எதுவுமே பெருசாக நாங்கள் வந்து பண்ணலை. இடுபொருள்னு செலவும் பண்ணலை பெருசாக. ஏன்னா அந்த செலவு இல்லாமல் ஒரு இன்புட் கொடுக்கணும். ஸோ ஏன்னா ஆல்ரெடி ஆர்கானிக்கில் பண்ணுறதுல நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் கம்மி, கம்பேர்ட் டு இன்ஆர்கானிக்கில் ப்ரொடக்ஷன் கம்மி. ஸோ எப்படி நம்ம காம்பன்சேட் பண்ணலான்னா the only way is to நம்ம இன்புட் போடுறத கொஞ்சம் கம்மியாக போடணும். இல்லாட்டி ரொம்ப எக்ஸ்பென்சிவான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாமல் நம்மளுக்கு அன்றாட வாழ்க்கையில் பக்கத்தில் கிடைக்கிற மெட்டீரியல்ஸ் யூட்டிலைஸ் பண்ணியே நம்ம இன்புட் போடணும். இதுதான் மெயின். இது வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு த்ரீ இயர்ஸ், தேர்ட் இயரில் we are இந்த தேர்ட் இயர். ஸோ தேர்ட் இயராக கம்ப்ளீட்டாக ஆர்கானிக் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்கவங்க சவாலாக இருக்கிறது மார்க்கெட்டிங்.
ம்.
நீங்கள் வந்து மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு முந்தைய ரெண்டு வருஷமாக என்ன பண்ணீங்க, அது எப்படி மார்க்கெட் பண்ணீங்க?
ஸோ மார்க்கெட் சோஃபார் நம்ம வந்து நெல்லாக தான் கொடுத்துட்ருக்கோம். அரிசியாக ஆக்கி மார்க்கெட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு. ஸோ அந்த இன்புட்ஸாக நம்மளுமே வந்து மெட்டீரியலைஸ் பண்ணிகிட்ருக்கோம். எப்படி இதை எடுத்துன்னு போகலாம், எப்படி கஸ்டமர்ஸ் வந்து இது ஆர்கானிக் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ப்ளஸ் இது கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு ஆர்கானிக் வேணும், ஆர்கானிக்னா ஒரு பிக் வேர்ட் பார்த்தீங்கன்னா அது அதிகமாக காஸ்ட்லியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ மெனி பீப்புள் வந்து எதுக்குப்பா ஆர்கானிக், நூறுரூபா கொடுக்குற ரைஸை நாங்கள் இரநூறுபா கொடுத்து வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு தோரணையிலே இருக்குது. ஸோ ஆர்கானிக்கை நம்ம வந்து இன்ஆர்கானிக் ப்ரைஸில் கொஞ்சம் கூட இல்லாட்டி ஒரு டென் பர்சன்ட் மட்டும் கூட வச்சு நம்மளால கொடுக்க முடியுமா? அப்படி கொடுத்தா நிறைய பேர் வாங்குவாங்களா? ஸோ இதெல்லாம் தான் எனக்கு இருக்கிற கேள்விகள். ஸோ நீங்களும் மேபி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள்கிட்ட ஒரு ரிசர்ச் மாதிரி பண்ணி என்ன எதிர்பார்க்குறாங்கிறாங்க மக்கள். ஏன்னா மக்கள் தான் end of the day consumers are the most important people, ஓகேங்களா? என்னதான் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணாலும் கன்சியூமர்ஸ் வாங்கினாதான் நம்ம வந்து விற்க முடியும். ஸோ யாருமே கன்சியூமர்ஸ் இல்லைன்னா நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி அப்படியே வச்சிருக்க வேண்டியதான். ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்களோட மனநிலை என்னையோ, ஸோ அதை அதை வந்து நம்ம மீட் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணால் I think marketing it will be good.